பிறப்பு, இறப்பு, ஆன்மா ஓர் ஆய்வு. வாழும் காலங்களில் நம்மை எதிர்கொள்ளும் முதன்மையான கேள்வி, பிறப்பிற்கு முன் நாம் எங்கிருந்து வந்தோம், மேலும் இறப்பிற்குப் பின் நாம் எங்கே செல்கிறோம் என்பதாகத்தான் இருக்கும். பிறப்புக்கு முந்தைய நிலை என்ன என்று உணர்ந்தால் இறப்புக்கு பிறகான நிலையை எளிதில் அறியலாம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம் வாழும் காலம் என்பது யாவரும் அறிந்ததே. அறிந்தும் பிறப்பு இறப்பு பற்றிய கேள்விகளுக்கு பதிலாய் கேள்விகள் இருக்கின்றன. பதில்களுக்கான கேள்விகள் ஏதுமில்லை. நாம் யார்? உயிரும் உடலும் சேர்ந்த பொருளே நாம் என்போம். உடல் நம் கண்களுக்கு புலப்படுகிறது. உயிரை உணரவோ பார்க்கவோ முடிவதில்லை என்பதே நிதர்சனம். ஆக உடலும் உயிரும் சேர்ந்த தன்மையையே தான் நான் ஆகிறேன் அல்லது நாம் ஆகிறோம். உயிரை ஆன்மா என்று ஆன்மீகம் கொண்டாடுகிறது. முதலில் சில கேள்விகள். ஆன்மாவிற்கு ஆண் பெண் என இன வேற்றுமை உண்டா? உண்டு எனில் அது எவ்வாறு தம் இனத்தை தேர்வு செய்கிறது? ஆன்மா எவ்வாறு பயணிக்கிறது? ஆன்மாவின் இயக்கம் எவ்வாறானது? ஆன்மாக்களுக்கிடையே உரையாடல் உண்டா? உண்டு எனில் அதன் மொழி என்ன? நமது ஆன்மா நம் உடம்புக்கு சொந்தமானதா? சொந்தம் எனில் அது ஏன் உடலை விட்டு பிரிந்து செல்கிறது? உடலை விட்டு பிரிந்தவுடன் இவர்களுக்கு இடையேயான உறவு என்ன? ஆன்மா உடலை இயக்குகிறதா அல்லது உடல் ஆன்மாவை இயக்குகிறதா? மரணத்தின் மீதான கவலை யாருக்கு அதிகம்? ஆன்மாவுக்கா அல்ல உடலுக்கா? உடலுக்கு ஓய்வு தேவை, ஆன்மாவிற்கு ஓய்வு தேவையா? உடலுக்கு வயது, வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சி உண்டு, ஆன்மாவிற்கு உண்டா? முதலில் ஆன்மாவை அழைப்பது உடலா அல்லது உடலை அழைப்பது ஆன்மாவா? யார் யாரை தெரிவு செய்கிறார்கள்? ஆன்மாவின் ஆரம்பம் எது? ஆன்மாவிற்கு முடிவோ அழிவோ உண்டா? எனது கண், எனது காது, எனது முகம், எனது உடல் என்று கூறுவது போல் எனது ஆன்மா என்று கூற இயலுமா? ஆன்மாவிற்கு பிறப்பு இறப்பு வேறுபாடு உண்டா? ஆன்மாவிற்கு சுய சிந்தனை உண்டா? இறப்பிற்கு பிறகு சொர்க்கம் நரகம் என இரு மாறுபட்ட நிலை உண்டு எனில் அங்கு உலவுவது யார்? யோகியின் ஆன்மாவிற்கும் சாமானியனின் ஆன்மாவிற்கும் வேறுபாடு உண்டா? குழந்தையின் ஆன்மாவிற்கும் வயோதிகரின் ஆன்மாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆன்மா உடலை விட்டு பிரிந்தவுடன் அதன் உருவம் மற்றும் நிறம் என்ன? இக்கேள்விகளில் சில அபத்தமாக கூட இருக்கலாம். இக்கேள்விகளுக்கு விடை கூற முயலும் எவரும் ஆத்ம தத்துவத்தை அறிந்தாக வேண்டும். இருப்பினும் இக்கேள்விகளுக்கு எளிய ஆன்மீகம் தனது மொழியில் விடையளிக்க முனைகிறது. ஆன்மாவை பாலுடன் ஒப்பிட்டு பகவான் ராமகிருஷ்ணர் கூறியது நினைவுக்கு வருகிறது. நெய் பாலுக்குள் இருக்கிறது, ஆனால் அது நம் கண்களுக்கு தெரிவதில்லை.
பாலை நாம் பாலாக வைத்திருந்தால் அது ஒரு நாளில் கெட்டுவிடுகிறது. மாறாக பாலை காய்ச்சி சற்று உரை ஊற்றி வைத்தால் மறுநாள் அது கெட்டுவிடாமல் தயிராக வாழ்ந்து கியாண்டிருக்கும். மேலும் இதே தயிரை கடைந்து மேயாறும் வெண்ணையுமாய் பிரித்துவிட்டால் அதே பால் அதற்கு அடுத்த நாளும் தனது நிலைகளை மாறி வாழ்ந்து கியாண்டிருக்கும். வெண்ணெயை ஒரு வாரம் வரை கெடாமல் பாதுகாக்க முடியும். பிறகு வெண்ணெய் கெட்டுவிடும். ஆக இதை அழிவிலிருந்து முழுமையாக பாதுகாக்க வேண்டுமெனில் இதை நெய்யாக்கிவிட வேண்டும். நெய்யின் சிறப்பியல்பு யாதெனில் உலகம் அழியும் வரை நெய்யும் அழிவதில்லை. ஆக ஒரே நாளில் கெட்டுப்போகக்கூடிய பாலுக்குள்ளே உலகம் அழியும் வரை கெடாமல் இருக்கும் நெய் மறைந்திருக்கிறது. இதை பிரித்து எடுக்காமல் அப்படியே விட்டுவிட்டால் பாலுடன் சேர்ந்து நெய்யும் அழிந்து விடுகிறது. ஆக இதை தனித்து பிரித்துவிட்டால் அழிவற்ற தன்மையை பெற்றுவிடுகிறது. இதன் கருத்தாக்கம், அழியக்கூடிய உடலுக்குள் அழிவற்ற ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவேதான் என்று யாரொருவன் உணர்கிறானோ அவன் அழிவற்ற நிலை அடைகிறான். இதை உணர்ந்தவர்களுக்கு மரணம் என்பதே இல்லை. ஆன்மாவிற்கு கட்டுப்பாடுகள், மாறுதல்கள் கிடையாது. மாறுதல் இல்லாத ஒன்றை அழிக்கும் சக்தி யாருக்கும் இல்லை என பகவத்கீதை கூறுகிறது. பகவத்கீதையின் கூற்றுப்படி ஆன்மாவிற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஆன்மாவை உள் உணரவே முடியும். உணர்ந்தது முதல் நிலை எனில் உணர்ந்ததை ஏற்பது அடுத்த நிலை. நாம் எந்நிலையோ? வீடியோ உதவிகரமாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு உணர்கிறேன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.